ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாமஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் ASTRO KS IYENGAR பணிவான நமஸ்காரங்கள்.
வார பலன் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு வரிசைப்படுத்தி பார்ப்போம். இப்போ முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் செவ்வாயும் குருவும், கடகத்தில் புதன் சூரியன் மற்றும் சுக்கிரன், கேது பகவான் கன்னியிலையும், கும்பத்தில் சனி பகவான் வக்கரத்திலையும், ராகு மீனத்தில் இருக்கக்கூடிய நிலை. சுக்கிரன் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானது பரணி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியிலிருந்து ஆயில்ய நட்சத்திரம் கடக ராசி வரலும் போகிறார். அதாவது இது நாலு ராசிகள் போகிறார். அதாவது பரணி, கிருத்திகை, ரோ அதாவது பரணி, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், நாலு ராசிக்கு அவர் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆடி கிருத்திகை, முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாள். நிறைய அதாவது பால் குடங்கள், அதை தவிர வந்து முருகப்பெருமானுக்கு நேர்ந்து அதாவது அன்றைக்கி விரதம் இருந்தெல்லாம் செல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். எதிரிகள் அற்ற நிலை வேண்டும்னா முருகப்பெருமானை வேண்டது ரொம்பவும் நல்லது. குழந்தை பிராப்தி ஏற்படுறதுக்கும் வந்து முருகனை வந்து வேண்டிக் கொள்வது மிகவும் ஏற்றம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஏகாதசி, அதாவது கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி, வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நாள். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உபவாசம் இருந்து, அதாவது இப்போ சீனியர் சிட்டிசன்ஸ் இவாள்லாம் வந்து சுஜ்ஜி சாப்பிடுவா. அன்றைக்கி வந்து முடிஞ்ச வரலும் வந்து பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை, அதாவது அதாவது சகஸ்ரநாமம் இந்த மாதிரியான ஸ்லோகங்களை போட்டு கேட்டு பெருமாளுக்கு உண்டான விஷயங்களை பண்ணுறது ரொம்பவும் விசேஷம். ஒன்றாம் தேதி என்றைக்கு பார்த்தாலேயானால் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பிரதோஷ காலம் மாலை. ஏன்னா பிரதோஷம்ன்றது மாலையில் தான் ரொம்ப விசேஷம். அதுவும் அஞ்சே முக்கால்லேருந்து ஆறு மணி ஆறே கால் மணி வரலும் உண்டான காலகட்டம் சந்தியா காலம்னு சொல்லக்கூடியது. அந்த தீபாராதனை சிவன் கோவிலில் பெரிய விசேஷம். நந்தி தேவனுடைய கொம்பின் வழியாக தீபாராதனையை பார்க்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். நினைத்த காரியங்கள், கடன் தீரக்கூடிய பிரச்சனைகள், அதை தவிர வந்து எல்லா பிரச்சனைகள், உடல் நலத்தில் உண்டான பிரச்சனைகள், நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உண்டான எந்த ஒரு பிரச்சனைக்கும் பெரிய ஏற்றம் கொடுக்கும். இந்த பிரதோஷ காலம் ஒரு வருஷ காலம் நீங்கள் உப இது பண்ணீங்களே ஆனால், அதாவது சாப்பிடாமல் உபவாசம் இருந்து பிரதோஷ தீபாராதனையை பார்த்துட்டு சாப்பிடும் பட்சத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட கடனோ, உங்களுக்கு ஏற்பட்ட நோயோ, உங்களுக்கு ஏற்பட்ட எந்த ஒரு குடும்பத்தில் பிரச்சனைகளோ எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஆடிப்பெருக்கு மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது ஆடிப்பெருக்குன்றது ஆடி பதினெட்டாம் நாள், பதினெட்டாம் நாள் அன்றைக்கி பார்த்தாலேயானால் சூரியனும் சந்திரனும் பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதும் சனி பகவான் நட்சத்திரத்தை விட்டு செல்லக்கூடிய காலகட்டத்தை வந்து ஆடிப்பெருக்குன்னு சொல்கிறோம். பொதுவாகவே சந்திரன் வீட்டில் சூரியன் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதும் சக்தியின் வீட்டில் சிவம் இருக்கிறதுனால சக்திக்கு அதிப மிகப்பெரிய ஏற்றம். அதனால தான் இது வந்து அம்மனுக்கு இந்த மாதம் மிகவும் ஏற்றமான மாதம் ஆடி மாதம்னு சொல்லக்கூடியது. இந்த சூரியன் சந்திரன் சேர்க்கை ஆடிப்பெருக்கு பதினெட்டாம் தேதி பார்த்தாலேயானால் உங்களுக்கு காவிரி ஆற்றங்கரையில் நீர்பிடிப்பு பகுதிகளில், பொதுவாகவே காவிரின்னு மட்டும் இல்லை, நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் வந்து பெண்களெல்லாம் போகிறதும், அதாவது அங்கே போய் புதிய நீர் பாசனம் வர்றதுனால அங்கே வந்து விளக்கேற்றி கற்பூரம் ஏற்றிட்டு புதிய நீரை வரவேற்று செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். மழையும் சரி, நல்ல ஒரு பாசனத்திற்கு தண்ணீரும் இந்த வருஷம் நல்லபடியாக வரணும்னு வேண்டிக்கிறதும் இந்த ஆடி பதினெட்டின் ஒரு பெரிய விசேஷம். இந்த ஆடி பதினெட்டுக்கு மேலே வந்து கல்யாணத்துக்கு ஜாதகம் பரிவர்த்தனை பண்ணிக்கிறது அதெல்லாம் நல்லபடியாக பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி அமாவாசை, ஆடி அமாவாசை. பொதுவாகவே வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய மிகப்பெரிய விஷயம் ஆடி அமாவாசைன்றது. ஆடி மாதம், புரட்டாசி மாதம், தை மாதம், தை அமாவாசை, ஆடி அமாவாசையெல்லாம் மிகவும் ஏற்றமான விஷயம். பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளில் ஒன்று பண்ண வேண்டியது. தாய் தந்தை இல்லாதவர்கள் கண்டிப்பாக இந்த கடமைகளை ஆற்ற வேண்டும் அப்படின்றத சொல்கிறோம். அது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அவர்களுடைய குலத்தில் பிரச்சனைகள் வரும், அதாவது குழந்தைகளுக்கு பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் எந்த ஒரு சுபகாரியங்களும் தட்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லா சுபகாரியமும் கைகிட்ட வந்து தட்டி போட்டே போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி பித்ருக்களுக்கு உண்டான காரியங்களோ பித்ருக்களுக்கு உண்டான கடமைகளில் செய்யாமல் இரு இருப்பீர்களேயானால் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். இந்த வாரம் பார்த்தாலே எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் ராசி, அதாவது எட்டாம் ராசியில் சந்திர பகவான் மறையக்கூடிய காலம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்தது ஏனால் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் சென்று இந்த கோசாலைக்கு போய் பசுமாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு அகத்திக்கீரை கட்டு வாங்கி கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதான் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், பேரண்ட்ஸ் நேம், இது எல்லாம் கொடுங்க. முதல்ல ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்க்குறேன். பாத சந்தி, நட்சத்திர சந்தி, அதை தவிர வந்து லக்ன சந்தி இருக்கா, அதை தவிர ராகு கேத்துவோட சம்பந்தம் இருக்கா கிரகங்களுக்கு, இது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போடுறேன். என்னுடைய கட்டணம் என்னன்னு தெளிவுபடுத்துகிறேன். என்னுடைய கட்டணத்தை அனுப்புங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் டூ த்ரீ டேஸில். இந்த அப்பாயின்மெண்ட் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பார்த்து அதற்குண்டான ஒரு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவானோட சேர்ந்து செவ்வாய் பகவானும் இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தால்னா எல்லா விதமான வெற்றிகளும் வரும். எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும் கேது பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாகவும் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கும். ஸ்ட்ரெஸ்ஸு ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் வந்து அக்கௌண்ட்ஸ், காமர்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருக்கிறவாளுக்கு, அக்கௌண்டிங் ஜாபில் இருக்கிறவர்களுக்கு, பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஏற்றம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ப்ரமோஷன் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை கிடைக்கும். புதிய வேலையில் ஒரு பெரிய மாற்றங்கள் இருக்கும். வேலை மூலியமாக வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த கற்பிக்கும் தொழிலில் இருக்கிறவங்க, அதாவது இந்த கற்பிக்கும் தொழில் அப்படின்னா டீச்சர்ஸு, ப்ரொஃபஸர்ஸு, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். அவங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல்கள் இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த இந்த இதில் இருக்க மத தலைவர்களுக்கு பெரிய ஏற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் மூணாம் இடத்துல வக்ரகதி அடையிறதன் மூலியமாக முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் வந்தாலும் அந்த தடைகளை மீறி வெற்றி கொள்ளக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பேச்சில் நல்ல இனிமை இருக்கக்கூடிய காலகட்டம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம். கூட வீட்டு, அதாவது உங்களுடைய தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
ராசிக்கு எட்டாம் இடத்துல புதன், சுக்கிரன் மற்றும் சூரியன் மூன்று கிரகங்கள் இருக்கு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறதுனால மறைந்த இடத்திலிருந்து திடீர் பண வரவு வரும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடத்துல இந்த வாரம் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு போயிடுறார். இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். வேலை புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த வாரம் இருபத்தி ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தேனால் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடும். இருந்தாலும் சனி பகவானுடைய பார்வையில் இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போகும்போது இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை எட்டரை மணியிலிருந்து ஒன்றாம் தேதி அதிகாலை பன்னெண்டரை ஒரு மணி வரலும் சந்திர பகவான் அங்கே இருக்கார். அந்த காலகட்டத்தில் குருமங்கள யோகம் அமையிறது, குரு சந்திர யோகம் அமையிறது, சந்திர மங்கள யோகம் அமையிறது. இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எல்லா விதமான வெற்றியும் வரும். அதாவது லேண்டு வாங்கிறதுக்கு, அதை தவிர வேளாண் லேண்டு வாங்கிறதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு லோன் பாட்டு போட்டு வாங்குவீங்க. வேளாண் லேண்டுன்னு சொல்கிறது இந்த இது இருக்கு இல்லையா, ஃபீல்டு, வய வயக்காடு, இந்த மாதிரியான விஷயங்கள், இல்லைன்னா தென்னந்தோப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கிறதுக்கு புதுசாக லோன் போடுவீங்க. ஏன்னா ஆறாம் அதிபதியும் எட்டாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்தில் அமையக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பரிவர்த்தனை ஆகிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஒன்றாம் தேதி வரலும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஏன்னா இதன் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்பு வேலையில் மூலியமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. ஏழு எட்டு அதிபதிகள் பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக ஆதாயங்கள் கிடைக்கும். நண்பர்கள் மூலியமாக வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வர வரும். அதை தவிர பார்த்தாலேனா ஷேர் மார்க்கெட் ரேஸில் இருக்க ரேஸ் இந்த மாதிரியான விஷயங்களில் திடீர் பண வரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது வந்து மூணாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அதற்கு பிறகு சந்திர பகவான் எட்டாம் இடத்துக்கு போகிறார். சந்திராஷ்டம காலமாக இருக்கு. இருந்தாலும் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். புதன், சூரியன், சந்திரன் மூன்று கிரகங்கள் இருக்கு. ஒன்பதாம் அதிபதியும் ஒன்பதுக்கு பன்னெண்டுல இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயால் தந்தையின் உடல்நல சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயால் இந்த வாரம் நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கு. தந்தையின் உடல்நிலையில மட்டும் சற்று கவனங்கள் கவனம் தேவைன்னு சொல்கிறோம். வேலையில் நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். மாணவர்களுக்கு மேற்படிப்புகள்லாம் நல்லபடியாக இருக்கும். நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு, நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.